இந்த படத்தில் வந்து ரெண்டு விஷயம், ஒன்று சந்தோஷமான விஷயம், இன்னொன்று மறக்க முடியாத விஷயம். சூதுகம் ஃபஸ்ட்டு நான் ஆக்ட் பண்ணேன். கர்ணாவோட அப்பாவாக தான் நடித்தேன். அதுலேயே ரொம்ப நல்ல பேர், இதுலேயும் நிச்சயமாக நல்ல பேர் வரும். ரெண்டாவது, எங்கள் மாமா கூட வந்து எனக்கு ஒரு 40 ஆண்டுகளாக பழக்கம் இருந்தாலும் இந்த படத்தில் தான் அவர் கூட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேர்ந்து நடிக்கிறேன். இல்லை மாமா? ஆமாம். அதே மாதிரி அர்ஜுன் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு தம்பி, ரொம்ப அருமையாக சொல்லிக் கொடுத்து இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றத கேட்டுக்கிட்டு அப்படி வாங்கக்கூடியவர். எல்லாருமே ரொம்ப நல்ல டைப். மறக்க முடியாத விஷயம், டிசம்பர் 28 அன்னைக்கு ஷூட்டிங். மாமா வந்திருக்காங்கன்னு சந்தோஷப்பட்டு ரவி அண்ணனும் நடிக்கிறாங்க அப்படின்னா சந்திரசேகர் மாமாவுடைய கேரவனில் தான் போய் உட்காந்து வாடா சாப்பிட்லாம் அப்படின்னாப்புல. டிஃபனை பிரிக்கும்போது தான் வந்து ஒருத்தர் சொன்னார், நம்முடைய அருமை அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைந்தார் அப்படின்ற ஒரு செய்தி. நாங்கள் அன்றைக்கி சாப்பிடவே இல்லை, மூடே இல்லை. நான் அழ ஆரம்பித்தேன். நான் ஒரு பக்கம் அழுகுறேன், மாமா ஒரு பக்கம் அழுகுறாப்புல. என்ன பண்ண முடியும்? அன்றைக்கி அந்த ஷூட்டிங் முடிச்சுட்டு 29ஆம் தேதி அந்த அண்ணனுடைய இறுதி நிகழ்வுல கலந்துக்கிட்டோம். அதனால் இந்த ஷூட்டிங் நடந்தது என்றைக்கு அப்படின்றத மறக்க முடியாத ஒரு விஷயம். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நெருங்க போகுது. நல்லபடியாக அண்ணன் அவர்கள் எவ்வளோ பேரை வாழ வச்சவர். அவருடைய ஆசீர்வாதம் தம்பி அர்ஜுன் அவர்களுக்கும் இருந்து, இந்த ப்ரொடியூசர் எல்லாருக்கும் இருந்து, ஹீரோ சிவா அவர்களுக்கும் எல்லாருக்கும் அவருடைய மனமார்ந்த அந்த வெள்ளை மனதனுடைய ஆசீர்வாதம் இருந்து இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக ஆக்க வேண்டும் என்று அவருடைய ஆன்மாவை வேண்டிக் கொள்வதோடு, என்றென்றைக்கும் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், சகோதரர்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வேண்டுகோளை வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்ததாக திரு வாகை சந்திரசேகர் சார் அவர்கள்.
ஆஃபீஸில் சாரும் நலன் சாரும் வந்து வெளில நின்று எப்போ பேசிட்டு இருப்பாங்க. அப்போ சூதும் படம் முடிஞ்சு ரிலீஸ் ஆயிருந்தது. நாங்கள் வந்து அவங்க வெளில இருக்காங்கன்னா அவங்க திருப்பி வெளில அவங்க தாண்டி போகிற வரைக்கும் கிராஸ் ஆகி போக மாட்டோம். ஏன்னா பயம், தாண்டி போகிறதுக்கே பயமாக இருக்கும் எங்களுக்கு. ஏன்னா ரெண்டு பேரும் அப்படி பிரமிப்பாக இருக்கும் எங்களுக்கு. அப்புறம் அங்கேருந்து அப்புறம் இன்டர்நெட்டால் நம்ம அவர் ரவி சாரோட அவரோட ஒரு ஒர்க் சும்மா ஜஸ்ட் ஸ்கிரிப்டில் தான் ஒர்க் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் என்னோட ட்ராவல் வந்து ராட்சசன் ஸ்கிரீன் ப்ளே பண்ணேன். அப்புறம் யங் மங்சாங்னு ஒரு படம் பிரபுதேவா மாஸ்டர் வச்சு பண்ணேன். அப்படியே மார்க் ஆண்டனி அப்படின்னு சொல்லி போயிட்டே இருந்தது. ஒரு 13 வருஷம் கழிச்சு சாரு திருப்பி கூப்பிட்டாரு. ஸோ போய் பார்க்கும்போது சரி சார் கூப்பிட்றாரு போகலாம் அப்படின்னு போகும்போது அவர் ஃபர்ஸ்ட் சொன்னது என்னன்னா, சூதுகம் 2 அர்ஜுன் நீங்கள் ஃபஸ்ட் கதை பண்ணுங்க, அப்புறம் டேரக்ட் பண்ணுறதை பற்றி முடிவு பண்ணலாம். சரி ஓகே, கதைக்கு ஒத்துக்கிட்டு நாங்கள் போயிட்டோம். அப்புறம் கதையை முடிச்சதுக்கப்புறம் அர்ஜுன் நீங்களே டேரக்ட் பண்ணுங்கன்னு ஏதோ ஹாப்பியாக வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஏன்னா சூதுகம் 2 வந்து சார் வந்து பண்ண சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னோடனே யார் முகத்துலையும் சந்தோஷம் இல்லை, நல்லா பேய் அரைஞ்ச மாதிரி இருந்தாங்க. ஏன் என்னடா அப்படின்னா, ஏன்னா எந்த மாதிரி விஷயத்தை ஒத்துட்டு வந்திருக்க, சூதுகம் படத்தோட பற்றி தெரியுமா உனக்கு, அதுவும் சிவி சார் கம்பெனி ப்ரொடக்ஷனை பற்றி உனக்கு தெரியுமா, அங்கே போன என்ன ஆவாங்கன்னு உனக்கு தெரியுமா, நீ குரு தைரியம் வந்து ஸோ எல்லாருமே வந்து இப்படி பேச பயம் அதிகமாயிடுச்சு. சரி அப்புறம் என்னன்னா அந்த டைம்ல எனக்கு பெருசாக வேலையும் இல்லை, எதுவுமே இல்லாமல் இருக்குது. நம்ம ஒரு அதாவது அந்த படத்துலேயே ஒரு டைலாக் வரும், அதாவது பிரச்சனையில இருக்க அந்த வாய்ப்புல இருக்க பிரச்சனையை பார்க்காத, அந்த பிரச்சனையில இருக்க வாய்ப்பை பாரு அப்படின்னு சேர்ந்து இறங்கிட்டோம். ஸோ உண்மையை வந்து என்னன்னா சிவி சாரோட ஸ்கூல் வந்து ரொம்ப டஃப்பான ஸ்கூல் தான். அது எப்படி அதை அது அது நான் உங்களுக்கு ஒரு ஒரு விளக்கமா சொல்லணும்னா எப்படி சொல்றதுன்னா, ஒரு ரெண்டு விதமான பேரண்ட்ஸ் இருப்பாங்க. ஒரு பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பையனுக்கு வந்து எந்த கஷ்டமே தெரியக்கூடாது, அவன் கேட்டதெல்லாம் கொடுத்துடணும், அவன் வந்து வாழ்க்கையில கஷ்டமே படக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு பேரண்ட்ஸ் இருப்பான். அந்த பையன் என்ன கேட்டாலும் கொடுத்து வளர்ப்பாங்க. இன்னொரு பேரண்ட்ஸ் வந்து என்னன்னா, நான் படுற கஷ்டப்பட என் பையனுக்கு தெரியும், அப்பதான் வந்து கரெக்டா வருவான் அப்படின்னு எல்லா கஷ்டத்தையும் வந்து அந்த பையனுக்கு தெரியப்படுத்துவாங்க. செகண்ட் டைப் ஆஃப் பேரண்ட் இவரு. எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வந்து திரும்பி பார்ப்பார். இந்த சுந்தர் சி சார் படத்துல வடிவேல் சாருக்கும் மாதன் சாருக்கும் ஏதாவது பிரச்சனை வந்து ஒரு ஆட்டோக்காரர் நிற்பார், எங்க அந்த ஆட்டோக்காரர் அப்படின்னு. ஸோ எங்களுக்கு எந்த ப்ராப்ளம், எங்க அந்த டைரக்ஷன் டீம், அதாவது எந்த ஒரு பிரச்சனை ஃபர்ஸ்ட் வந்து அர்ஜுன், ஏன்னா நான் உங்களை தான் வந்து நான் உங்களை நம்பி தான் நான் ஓவரால் நீங்க தான் எனக்கு ஆன்சர் பண்ணணும். ஏன்னா இப்போ சினிமாவில் எல்லாம் சொன்னோம்னா இப்போ ஒரு டேரக்டர் ஆகிட்டோம்னா ப்ரொடியூசர் வந்து அவங்கள தங்க மாதிரி பார்த்துப்பாங்க, அவருக்கு எந்த பிரச்சனையும் தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. இங்கே எதுவாக இருந்தாலும் என்ன பிரச்சனை வா நில்லு அப்படின்னு நிற்க வச்சு, அதாவது அது இன்னும் நான் நிறைய சொல்ல முடியாது, பட் இல்லை நான் சொல்லிடுறேன். இல்லை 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 அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நான் இன்னைக்கு இந்த படம் முடிச்சுட்டு இப்ப இந்த ரிலீஸ்க்கு எடுத்து வரும்போது இந்த பாடம் வேற எங்கேயும் எனக்கு கிடைக்காது இல்லைங்களா. அது அந்த சினிமான்னு ஒரு மாயோட சுத்தாம இல்லை, இதுதான் ப்ராக்டிக்கலு, இதை நீ இப்படிதான் பண்ணணும், அதுக்கான ஒரு விஷயத்தை வந்து சாரோட ஸ்கூல்ல தாண்டி வேற எங்கேயும் இன்ட்ரெஸ்ட்ல கத்துக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஸோ ஏன்னா இங்க அவரோட ஸ்கூல்ல வெளில இப்போ அவரோட லிஸ்ட், அவர் இத்தனை படங்கள் ரிலீஸ் பண்ணிருக்காங்க, இவ்வளோ டெக்னீஷியன் வெளில வந்திருக்காங்க, அவங்களாம் வெளியில போய் ஒரு பெருசா ஜொலிக்கிறதுக்கு வந்து காரணமே இந்த ஸ்கூல். இப்ப நான் இப்பதான் வெளில போறேன், அடுத்தடுத்து வரவங்களுக்கு கண்டிப்பா அது ரொம்ப பாசிட்டிவா தான் உங்களுக்கு இருக்கும். நீங்க லைஃப்ல எந்த பிரச்சனை, சிம்பிளா வடிவேல் சார் சொல்லுவார்ல, நீங்க அடிச்சதுக்கு அப்புறம் இந்த உடம்புல எவ்வளவு அடி வாங்குற தெம்பு வந்துருச்சுடா அப்படின்னு இல்லைங்களா. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு தனியா ஒரு will power வரணும், சினிமாவில் நீ எதை வேணாலும் ஃபேஸ் பண்ணலாம்டா அப்படின்ற ஒரு ஒண்ணு வரணும்னா நீங்க கண்டிப்பா சிவி சார் கூட கொஞ்சமா டிராவல் ஆகுங்க, டெஃபினட்டா வந்து அது வந்துடும். அப்புறம் சரி, நான் தான் சார் நிறைய இப்ப நான் வந்து சுதுவுக்குள்ள வரேன்.
இந்த படத்துல வந்து எனக்கு அந்த கதை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் சிவி சார் நானும் டிஸ்கஸ் பண்ணும்போது எங்களுக்கு நலன் சார் எப்படி வந்து ஆர்டிஸ்ட் செலெக்ஷன், அதாவது விஜய் சேதுபதி சார் ஏற்றுக்க முடியாது, அது மாதிரி நான் எங்களுக்கு வந்து இந்த கதைக்குள்ள ஹீரோ யாரை கொண்டு வரணும்னு எங்களுக்கு தெரியல. ஸோ அப்போதான் வந்து என்னன்னா அந்த ஒரு எதையும் வந்து ஜஸ்ட் ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு ஆள் வேணும் சார். இந்த வார்த்தையை சொல்ல சொல்லதான் டக்குன்னு சிவா சார். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டையே வந்து ஜஸ்ட் லைக் that தான் பண்ணுவார். சூப்பராக பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் இல்லை சார், எனக்கு அவர் கூட ரொம்ப வருஷமா டிராவல் இருக்கு. சாரோட நான் வந்து என்னோட முதல் படம் டிஸ்கஷன்லேருந்து அவர் கூட நான் சிவா சாரோட டிராவல் ஆயிருக்கேன். ஸோ இந்த படத்தில் அந்த குருநாத்ன்ற கேரக்டர் ரொம்ப அல்டிமேட்டா பண்ணியிருக்காரு. ஸோ அதை நீங்கள் தேட்டரில் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. அப்புறம் MS Baskar sir சொல்லிட்டாரு. நான் அவர் சார் பாஸ்கர் சார் அங்கே இருக்கும்போது எனக்கு என்ன பிரச்சனை இருக்காருன்னா, அவர் ஆப்போசிட்டில் நடிக்கிறவங்க, சைடில் நடிக்கிறவங்க, பின்னாடி ஜூனியர் ஆர்டிஸ்டாக ஒருத்தவங்க ஒரு டைலாக் பேசுறது கூட சாரே சொல்லி கொடுத்துருவாரு. நீ இதை சொன்னாதான் அடுத்து நான் அந்த டைலாக் பேச முடியும், நீ இந்த மாடுலேஷனில் பேசினாதான் நான் இப்படி ரியாக்ட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கொண்டு சாரே சொல்லி கொடுத்துருவாரு. நம்ம ஜஸ்ட் ஆக்ஷன் கட் சொன்னாவே போதும். அப்புறம் நம்ம அருள்தாஸ் அண்ணன், அருள்தாஸ் அண்ணனோட அவர் என்னன்னா அதான் அவர் சொன்ன மாதிரி இந்த சீரீஸ் தாண்டி இந்த படத்துல சூதுவும் 1க்கும் 2க்கும் ஒரு பெரிய பாலம் அப்படின்னா அந்த டாக்டர் கேரக்டர் தான். ஸோ அந்த கேரக்டர் இல்லாம இந்த கதையை உருவாக்குறது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது எங்களுக்கு. அப்புறம் கருணா சார், கருணா சார் சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப MS Baskar sir பார்த்து வேந்தார் இல்லைங்களா, ஒரு 12 வருஷம் கழிச்சு வந்து டப்புன்னு வந்து அந்த ரோல் அப்படியே அந்த ஸ்பாட்லேயே பண்ணாருன்ட்டு அதே தான் அதே எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு கருணா சார்ட்டி இருந்தது. அந்த அருமை பிரகாசம்ங்கிற அந்த ரோலை வந்து அவர் ஃபர்ஸ்ட் டே வந்து அவர் பண்ணும்போது நீங்க சூதுக்குள்ள ஒரு சீன் பார்த்துருப்பீங்க, அந்த கழுத்தை பிடிச்சி அவங்க அம்மாட்ட பேசுற ஒன்று இருக்கும். அவர் சார் வந்து பண்ணாரு ஒரு எனது சிங்கிள் டேக்ல அந்த அப்படியே அருமை பிரகாசம் அடுத்த செகண்டாவே பண்ணாரு. அவ்வளோ ஒத்துழைப்பு இருக்கும் நமக்கு. என்னன்னா நலன் சாரி கிரியேட் பண்ணி வச்சிட்டாரு இல்லைங்களா, அவங்க அப்பா கேரக்டர், நானோதய கேரக்டர், அருமை பிரகாசம் கேரக்டர் நலன் சாரி கிரியேட் பண்ணனால நமக்கு எங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருந்தது. அப்புறம் வாகை சந்திரசேகர் சார், எனக்கு நான் வந்து ரொம்ப தீவிர விஜயன் சாரோட ஃபேன் நான். ஸோ அவரோட நடிச்சவங்க ராதாரவி சார், வாகை சார், இவங்களாம் அந்த ஃபர்ஸ்ட் டே ஸ்பாட்டுக்கு வரும்போது ரொம்ப ஸோ வாகை சார்ட்ட உட்காந்து நம்ம கேட்கும்போது ரொம்ப பொறுமையாக கேட்டுப்பாரு. அடுத்து அந்த நம்ம நினைச்ச அந்த கேரக்டர் மாடுலேஷன் எடுக்கும்போது நமக்கே பிரமிப்பா இருக்கும். அவ்வளோ ஒரு நேர்மையான ஒரு அரசியல்வாதி சார், இந்த ஒரு வேர்டு தான் இருக்கும். அதுக்கு வந்து அவர் வந்து அவ்வளோ டெப்த் கொடுத்து அந்த டைலாக் சூப்பராக பண்ணாரு. ரொம்ப நன்றி சார். அப்புறம் இந்த படத்தை தங்கராஜ் சார், இப்போ நான் சிவி சாரை பற்றி நிறைய சொல்லிட்டேன். தங்கராஜ் சார் பற்றி சொல்றதுக்கு என்னன்னா, எங்களுக்கு எல்லாம் வந்து வயிறு நிறைய சோறு போட்டு எங்களோட பசியை போக்கின ஒரு அப்படி சார். அப்புறம்